வரக்கூடிய இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்காக முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக வரக்கூடிய தேர்வுக்கான புதிய வகுப்புகள் எங்க பயிற்சி மையத்துல எப்ப துவங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரக்கூடிய திங்கட்கிழமை முதல் துவங்க இருக்குது. சோ இந்த தேதியில தான் வேலூர், திருச்சி மற்றும் விருதுநகர் முப்படையின் மூன்று கிளைகளிலுமே பிசிக்கான புதிய வகுப்புகள் துவங்க இருக்குது. சோ அட்மிஷன் போடணும்னு நினைக்கிற நபர்கள் வந்து இந்த நம்பர்ஸ்க்கு கான்சர் நம்பர்ஸ்க்கு நீங்க கால் பண்ணி கேட்டீங்கன்னா அதுக்கான டீடைல்ஸ் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. சோ வேலூரா இருந்தா seven two double zero four double zero three nine five அல்லது த்ரீ நைன் எயிட், திருச்சி இருந்தா eight triple one zero seven zero seven zero six அல்லது செவன் ஜீரோ எயிட், விருதுநகரா இருந்தா nine three six three zero two zero two four six அல்லது டூ ஃபோர் செவன் அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டீங்கன்னா பேட்ச் டீடைல்ஸ் பத்தி உங்களுக்கு வந்து டீடைலா கொடுத்துருவாங்க. சோ இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கு வீட்டில இருந்தே ப்ரிப்பேர் ஆகக்கூடிய மாணவர்களுக்கு நான்கு பாக பயிற்சி புத்தகங்களும் எங்களுடைய பயிற்சி மையத்தில் அவைலபிளா இருக்கு. சோ நாலு பாக பயிற்சி புத்தகத்துல உங்களுக்கு ஆறு புத்தகம் வந்துடும். அதை பத்தின ஒரு வீடியோவும் நான் போட்டிருக்கேன். சோ அதே மாதிரி அறிவியல் மற்றும் சமூக அறிவியலுக்கான பிராக்டிஸ் செட் புக்ஸுமே எங்க கிட்ட அவைலபிளா இருக்கு. சோ நீங்க படிச்சது எந்த அளவுக்கு இருக்குன்றதை டெஸ்ட் பண்ணி பாத்துக்கிறதுக்கு பிராக்டிஸ் செட் புக் வாங்கி செக் பண்ணிக்கலாம். சோ அதே மாதிரி போலீஸ் ஃபேமிலி மற்றும் ஆடுகளம் டெஸ்ட் பேட்சுமே அவைலபிளா இருக்கு. சோ உங்களை நீங்களே டெஸ்ட் செய்து பார்த்துக்கொள்ள அதுவுமே ஏதுவாக இருக்கும். சரிங்களா? சோ இந்த நம்பர்ஸ்க்கு நீங்க கால் பண்ணி கேட்டீங்கன்னா இந்த புக்ஸை பத்தின ஆகட்டும் அல்லது டெஸ்ட் பேட்ச் பத்தினதாகட்டும் அல்லது பேட்ச் டீடைல்ஸ் ஆகட்டும் எல்லாத்தையுமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. சோ நீங்களும் இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம். Hi guys, welcome to Muppadai Training Academy. So எல்லாருமே வந்து கமெண்ட் செக்ஷன்ஸ்ல நிறைய ஒரு விஷயம் கேட்டுட்டு இருந்தீங்க, P S T M சான்றிதழ் எப்படி விண்ணப்பிப்பது அப்படின்னு சொல்லிட்டு தான். சோ P S T M சான்றிதழ் விண்ணப்பிப்பது எப்படி, APPLY செய்தால் எத்தனை நாட்களில் வரும், APPLY செய்தால் ஓகேவா? உடனே எல்லாரும் திருப்பியும் சார் அங்க பாருங்க ஸ்பெல்லிங் மிஸ்டேக் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. APPLY செய்தால் எத்தனை நாட்களில் வரும், முழு விவரங்கள் தான் இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். சோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம லிசன் பண்ணுங்க. P S T M ன்றது டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் ரிசர்வேஷன் கோட்டாக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். சோ ஒரு சில பேருக்கு அந்த P S T M கூட என்ன பண்ணலாம், வேலை கிடைக்கலாம். அதனால எல்லாருமே கொஞ்சம் ரெடியா கவனிச்சுக்கோங்க. சரியா? நம்ம போலாமா? இப்ப என்ன சொல்ல போறேன் அப்படின்னா, P S T M ன்றது தமிழ் வழியில் பயிற்று பயின்றோருக்கான சான்றிதழ். That means people who have studied in Tamil medium, அதுதான் சுருக்கமா P S T M னு சொல்றாங்க. சோ இந்த P S T M ஒரு காலத்துல வந்து பள்ளிகள் தாங்கள் படித்த பள்ளிகளுக்கே சென்று நேரடியா வாங்கிட்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆனால் தமிழக அரசாங்கம் அதனுடைய முழு இதையும் மாத்திட்டாங்க. என்னன்னா நார்மலா நம்மளுடைய இ சேவை இருக்குல்ல, இணைய வழி சேவையான இ சேவை மையத்திலே நீங்க என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா P S T M சான்றிதழை பெறலாம். தாராளமா P S T M சான்றிதழை எங்க பெறலாம்? இ சேவை மையத்திலேயே பெறலாம். அதற்கு ஒரு சில டீடைல்ஸ் கொடுத்தா போதும். அப்ப நீ எங்க உட்காந்துட்டும் எங்க இருக்கிற ஸ்கூல்ல படிச்சிருந்தாலும் நீ அழகா அதை வந்து வாங்கலாம். ஏன்னா நீ இதுல APPLY பண்ணக்கூடிய டேட்டா பள்ளி கல்வித்துறையின் மூலமாக வெரிஃபை செய்யப்பட்ட அந்த அந்த பள்ளிகளுக்கே அனுப்பப்பட்டு வெரிஃபை செய்யப்பட்டு இந்த பையன் இப்படி படிச்சிருக்கான் அப்படின்றத வந்து ப்ரூஃப் கொடுத்துருவாங்க. ஆனா இதுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தேவை. என்ன தேவை? சரி, நான் சும்மா போய் இ சேவையில கேட்டா கொடுத்துருவாங்களா? அதுல நீ படிச்ச ஜாதகத்துக்கெல்லாம் கேட்பாங்க. ஓகேவா? அப்போ ஒரு ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் வேணும். நீ படிச்சிருக்கிறதுக்கான ஒரு ப்ரூஃப் அட்டாச்மெண்ட். அந்த ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் டிசியா இருக்கலாம் அல்லது உன்னுடைய டென்த் மார்க் ஷீட்டா இருக்கலாம். ஆனா மேக்சிமம் டிசி எடுத்துக்கோங்க. டிசின்றது வந்து கொஞ்சம் பேசும். டிசினா எங்கிட்ட டென்த் டிசிலாம் இல்லையே சார், அதெல்லாம் இப்ப யாராவது வச்சுட்டு இருப்பாங்களா? நீ கடைசியா எங்க இருந்து வந்து அந்த டிசி தானே இருக்கும். நீ காலேஜ் முடிச்சிருந்தா காலேஜ் டிசி, டுவெல்த் முடிச்சிருந்தா டுவெல்த் டிசி, அல்லது நான் டென்த்தோடவே நின்னு இருக்கேன்னா டென்த் டிசி. சோ இதுல ஏதாவது ஒரு டிசி கண்டிப்பா உங்ககிட்ட இருக்கும். சோ அந்த டிசியை வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு mark sheet, tenth mark ஷீட்டை ஒரு ப்ரூஃபா வச்சுக்கோங்க. சோ ஒரு ப்ரூஃப் வந்து கண்டிப்பா கேட்பாங்க. அடுத்தது வேற என்னெல்லாம் கேட்பாங்கன்னா உங்களுடைய பெயர், name, name of the candidate, உங்க பெயர், அண்ட் then உங்க அப்பா பெயர், ஃபாதர் நேம், சரியா, ஃபாதர்ஸ் நேம் இது கேட்பாங்க. அண்ட் then நீ எந்த வருஷத்துல இருந்து எந்த வருஷம் ஸ்கூல் பள்ளி படிப்பை முடிச்ச. ஃபார் எக்ஸாம்பிள் டூ தௌசண்ட் ஒன்ல தொடங்கி டூ தௌசண்ட் ஒன்ல தொடங்கி டூ தௌசண்ட் பிப்டீன் வரையும் படிச்சேன் சார், ஒரே ஸ்கூல்ல தான் சார் படிச்சேன். நான் வந்து ஒன்னாவதுல இருந்து பத்தாவது வரையும் ஒரே ஸ்கூல் தான் படிச்சேன்னா ஒரே ஸ்கூல் கொடுத்துக்கோங்க. இல்ல சார் நான் வந்து மூன்று வெவ்வேறு பள்ளிகள்ல படிச்சேன்னா அப்போ ஒன்னுல இருந்து அஞ்சு வரையும், ஒண்ணுல இருந்து அஞ்சு வரையும் ஸ்கூல் நேம் கொடுக்கணும், ஸ்கூல் நேம் கொடுக்கணும். நெக்ஸ்ட் இயர் ஆஃப் ஸ்டடி, எந்த வருஷம் படிச்சேன்றதை கொடுக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்த வருஷம் படிச்ச, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆரம்பம் தொடங்குனது ஸ்கூல் சேர்ந்த வருஷம், அண்ட் then ஸ்கூல்ல இருந்து நீ வெளியே வந்த வருஷம் கரெக்டா கொடுக்கணுமா? எப்பவுமே கரெக்டா கால்குலேட் பண்ணுங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபார் எக்ஸாம்பிள் நீ டென்த் டூ தௌசண்ட் பிப்டீன்ல முடிச்சிருந்தா டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல தான், இப்ப நான் நைன்த் டென்த் ஒரு ஸ்கூல்ல படிச்சேன், சிக்ஸ்த் டு எயித் ஒரு ஸ்கூல்ல படிச்சேன், நைன்த் டென்த் ஒரு ஸ்கூல்ல படிச்சேன், இந்த மாதிரி மூணா நீ படிச்சிருந்தேன்னு வச்சுக்கோ. சார் நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல டென்த் முடிச்சேன் சார் அப்படின்னா பேக்வேர்ட்ல வா, ரெண்டு வருஷம் வா, புரியுதா? ஏன்னா ரெண்டு வருஷம் ஒரு ஸ்கூல்ல படிச்சிருக்கேன், நைன்த்தும் டென்த்தும். அப்போ அந்த பள்ளியில நீ எப்ப என்ரோல் ஆயிருப்பனா டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல என்ரோல் ஆயிருப்ப. புரிஞ்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து பதினாலு வரையும் ஒன்பதாவது படிச்சிருப்பேன், பதினாலுல இருந்து பதினஞ்சு வரையும் பத்தாவது படிச்சிருப்பேன். அப்ப பதினஞ்சாவதுல தான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தான் பத்தாவது முடிச்சேன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல நீ என்ன என்ரோல் ஆயிருப்ப, ஒன்பதாவதுக்கு என்ரோல் ஆயிருப்ப. அப்ப இந்த மூணு வருஷத்துல தான் நீ எதை முடிச்சிருப்பேன்னு பாத்தீங்கன்னா நைன்த் டென்த் முடிச்சிருப்பீங்க. ஏன்னா சார் ரெண்டு ஸ்டாண்டர்ட்ன்றீங்க, மூணு வருஷம் சொல்றீங்கன்னா எப்பவுமே ஸ்டாண்டர்ட் ரெண்டா இருந்தா வருஷம் மூணாதாமா வரும். ஏன்னா two thousand thirteen to two thousand fourteen, two thousand fourteen to two thousand fifteen இந்த மாதிரி இயர், ஓகேவா, அகாடமிக் இயர். அப்ப ரெண்டாயிரத்தி பாஞ்சுல முடிச்சிருக்கேன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஒன்பதாவது சேர்ந்திருக்கேன். அப்போ எட்டாவது எங்க வெளியே வந்திருப்ப, ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்திருப்பேன். அப்ப நமக்கு இங்க மூணு ஸ்டாண்டர்ட் இருக்குன்னா நாலு வருஷம் பின்னோக்கி வரணும்ல. சோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, பதினொன்னு, பத்து, ஒன்பது, சரியா? ரெண்டாயிரத்தி பத்துல ஆரம்பிச்சு பதிமூணு வரையும் நினைக்கிறேன், ஓகேவா? சோ இப்ப பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து பதினொன்னு, பதினொன்னுல இருந்து பன்னெண்டு, பன்னெண்டுல இருந்து பதிமூணு, சரி மூணு ஸ்டாண்டர்ட் வந்துருமா? சோ ஓகே, அப்ப நாலு வருஷம் உனக்கு வரணும் கணக்கு. பத்து, பதினொன்னு, பன்னெண்டு, பதிமூணு, நாலு வருஷம் வந்துச்சா? அப்ப சிக்ஸ்த் டு எயித்து இதுல படிச்சிருக்கேன். அப்ப இங்க வாங்க சார், நான் ஒண்ணுல இருந்து அஞ்சு எப்பெல்லாம் படிச்சேன்னு சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி பத்துல தான் நீ வெளியே வந்திருப்ப. அப்ப உனக்கு ஆறு வருஷம் கணக்கு வரணும். ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி அஞ்சு. அப்ப ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்து என்ரோல் ஆயிருப்ப. எது? ஒண்ணுல இருந்து அஞ்சு. சோ இந்த மாதிரி தான் உன்னுடைய ஸ்கூல் டேட்ஸை வந்து கால்குலேட் பண்ணி கரெக்டா இயர் கொடுத்துருங்க. அப்ப இயர் ஆஃப் ஸ்டடி முக்கியம், உன்னுடைய ஸ்கூல் நேம் முக்கியம். அப்ப இவங்க எதிர்பார்க்கக்கூடிய தகவல்கள், பிஎஸ்டிஎம் சான்றிதழ் APPLY பண்றது இ சேவையில எதிர்பார்க்கக்கூடிய தகவல்கள் இது மட்டும்தான். என்ன?
ஒரு ப்ரூஃப் கண்டிப்பா நீ டென்த் மார்க் ஷீட் வச்சிருப்ப அந்த ப்ரூஃப். ஏன்னா உன் நேமையும் உன் அப்பா நேமையும் வெரிஃபை பண்றதுக்காக தான் அந்த ப்ரூஃப். அடுத்தது நேம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? அடுத்தது யாரோட நேம் வேணும்? அப்பாவோட நேம் வேணும். அடுத்தது இயர் ஆஃப் ஸ்டடி, அந்த இயர் ஆஃப் ஸ்டடி கால்குலேட் பண்ணிக்கோங்க ஸ்கூல் பேசிஸ்ல. நெக்ஸ்ட் ஸ்கூலோட நேம் வேணும். இதெல்லாம் ஒரு சீட்ல அழகா எழுதிட்டு போயிட்டீங்கன்னா இ சேவையில கொடுத்தா உங்களுக்கு டக்கு டக்குன்னு என்ன பண்ணிடுவாங்க, பிஎஸ்டிஎம் சான்றிதழை APPLY பண்ணி கொடுத்துருவாங்க. சரியா? சோ ரொம்ப ரிஸ்க் எடுத்து ஸ்கூலுக்குலாம் போகணும்னு அவசியப்படாதீங்க. That means ஸ்கூல்ல இருந்து எதனா ஒரு ப்ராப்ளமா உனக்கு வெரிஃபிகேஷன் கால் பண்ணுவாங்க, உன்னை வெரிஃபை பண்ணுவாங்க. நீ தானா அப்பா தம்பி இது, இதுதானா அப்பா உங்க அப்பா பேரு, நீ தானா APPLY பண்ணது, சரிப்பா உனக்கு பிஎஸ்டிஎம் சர்டிபிகேட் தரம்பா அப்படின்னு கொடுத்துருவாங்க. சோ பிஎஸ்டிஎம் சர்டிபிகேட் வாங்குறதுக்கு இனிமே குழப்பத்தோட இருக்காதீங்க. இ சேவை மையத்தை அணுகுங்க, நன்மையை பெறுங்க. ஓகேங்களா? சோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்தோட. நன்றி, வணக்கம்.